ஏலியன்ஸோட உலகம்னு ஒண்ணு இருக்கு. அங்க இருக்கிற ஏலியன்ஸ் எல்லாருமே ஒரு பிளான் பண்றாங்க. என்னன்னா, அவங்க வாழ்றதுக்கு தேவையான பொருட்கள் ஏலியன்ஸ் உலகத்துல கம்மியா இருக்கு. அதனால இந்த பூமியை பத்தி ரிசர்ச் பண்றாங்க. பூமியில நிறைய நிலவளம் நீர்வளம் நிறைய இருக்கு. அதனால நம்ம ஏலியன்ஸ் எல்லாரும் இந்த பூமிக்கு வந்துடலாம்னு பிளான் பண்றாங்க. ஆனா பூமியில ஏற்கனவே மக்கள் வாழ்றாங்கன்னு ஒரு ஏலியன் சொல்லுது. அதனால பூமியில இருக்கிற மக்கள் எல்லாரையும் கொன்னுட்டு ஏலியன்ஸ் எல்லாரும் வந்து பூமியில வாழலாம்னு நினைக்கிறாங்க. அதுக்காக ஏலியன்ஸோட லேப்ல இருந்து ஒரு விஷவாயுவை ரெடி பண்றாங்க. அந்த விஷவாயுவை எடுத்துட்டு ஏலியன்ஸ் எல்லாரும் பூமிக்கு வந்து இறங்குறாங்க. பூமியில ஏலியன்ஸ் இந்த விஷவாயுவை உலகமெல்லாம் பரப்புறாங்க. இந்த விஷவாயு தாக்குன இடம் எல்லாத்துலயும் மக்கள் மூச்சு விடவே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இது தெரிஞ்ச அய்யனார், கருப்பசாமி, முனி எல்லாரும் கிளம்பி வந்து அந்த விஷவாயுவை நிப்பாட்டுறாங்க. ஏலியன்ஸ தாக்குறாங்க. கடைசியா அந்த விஷவாயுவையும் அழிக்கிறாங்க. ஆனா ஒரு ஏலியன் மட்டும் தப்பிச்சு போய் ஏலியன் உலக ஹெட்டுட்ட போய் சொல்லுது, மக்களோட கடவுள் எங்களை எல்லாரையும் அழிச்சிட்டாருன்னு. அப்போ ஏலியனோட ஹெட் சொல்றாரு,
ஓ ஓகே ஓகே, அப்போ நாம் ஏலியன் கடவுளை கூப்பிட வேண்டிய நேரம் வந்துடுச்சு.
ஏலியன்ஸோட கடவுளை மீட் பண்றாங்க.
ஹலோ my Lord, பூமியில் இருக்கிற மக்களோட கடவுள் நம்மளை நுழைய விட மாட்றாங்க. நீங்கள் தான் வரணும்.
என்ன சொல்லுற? ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாம் படைகளை களத்தில் இறக்குவோம்.
ஏலியன்ஸோட கடவுள் மத்த ஏலியன்ஸை மீட் பண்றாரு.
நம்மளோட ஃபஸ்ட்டு ஒர்க்கு என்னன்னா, நமக்கு தேவையான சக்தியை பெறுவோம். அப்புறம் சக்தி வாய்ந்த ஆயுதங்களை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
மித்த ஏலியன்ஸ் எல்லாரும் வெப்பன்ஸ் எல்லாத்தையும் ரெடி பண்றாங்க. பயங்கரமான வாகனங்களை ரெடி பண்றாங்க. எல்லா ஏலியன்ஸும் ஏலியன்ஸோட காடு எல்லாரையும் கும்பிடுறாங்க.
நாம் எல்லாரும் சேர்ந்து போவோம். பூமி கடவுளா இல்லை ஏலியனோட கடவுளா பார்ப்போம்.
எல்லா ஏலியன்ஸும் ஏலியன்ஸோட வாகனத்துல ஏலியன்ஸோட உலகத்துல இருந்து இந்த பூமிக்கு பயணிக்கிறாங்க. பூமியில குட்டி கிருஷ்ணர் அழகா வெண்ணெய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அதே இடத்துக்கு ஏலியன் வண்டி வந்து இறங்குது.
நாம் அந்த கடவுளை நம்ம சக்தியால் கட்டுப்படுத்தி நம்ம உலகத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவோம். அங்கே போய் அடைச்சி வச்சிருவோம்.
தன்னோட சக்திகள் எல்லாத்தையும் மொத்தமா திரட்டி குட்டி கிருஷ்ணரை தூக்கிட்டாங்க.
குட்டி கிருஷ்ணரை ஏலியன் உலகத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. இப்போ ஏலியன்ஸ் உலக சக்தியால குட்டி கிருஷ்ணர் கட்டுப்பட்டு அங்கேயே இருக்கிறாரு.
மனித கடவுள் ஒன்றை நாம் பிடிச்சி அடைச்சி வச்சுட்டோம். இதே போல் ஒவ்வொரு கடவுளாக கடத்திட்டு வந்து நம்ம கிரகத்தில் அடைச்சி வச்சிருவோம். நாம் இனி பூமிக்கு போகக்கூடாது. அவங்கள தான் இங்கே வர வைக்கணும். பார்த்துக்குவோம், ஏலியன் கடவுளா இல்லை மனித கடவுளான்னு.
இப்போ நம்ம கடவுள்கள் ஏலியன் உலகத்துக்கு புறப்பட்டாங்க. ஏலியன் உலகத்துக்கு போனா அங்க என்ன நடக்கும், என்ன செய்ய போறாங்க? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க.